இப்போ இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபையை பற்றி நம்ம கேட்க போகிறோம். சார், ஆனால் இப்போ நீங்கள் ஒர்க்கு வந்தீங்க, என்ன ஒர்க்குக்காக வந்தீங்க?
நான் வந்து வண்டிக்கு வந்து வண்டிக்கு வந்து டாடா ஏசிக்கு கூண்டு அடைக்கிற மாதிரி வந்தேன். சும்மா ரெண்டு ஆங்கிள் பற்ற வைக்கலான்னு. ஆனால் இங்கே அக்னின்றவர்கிட்ட வந்து வேலூர் சிங்கம்மா கோயில்கிட்ட அவர் கடை இருக்குது. அவர்கிட்ட வந்ததுக்கு நான் எதிர்பார்த்ததோட அட்வான்டேஜாக போட்டு கொடுக்குறாப்புல. அதே மாதிரி பேட்டரிக்கு நான் எதிர்பார்த்தது ஒன்று, அவர் பண்ணது ஒன்று. ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லாரும் வந்தாங்கன்னா மன நிம்மதியாக திருப்தியாக போவாங்க. நான் மேலூர் கள்ளம்பட்டியிலேருந்து வர்றேன். அவர் எனக்கு பழக்கமாக இருந்தாலும் அட்வான்டேஜாகவே பண்ணி கொடுக்குறாப்புல. ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாப்புல. எல்லாரும் வாங்க.
அவங்களோட ஒர்க்கை பற்றி எப்படி சொல்லு?
ஒர்க்கு உண்மையில சொல்லேன், அது குறையே சொல்ல முடியாது.
ஓகே
டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை என்னவோ அதை பார்ப்பாப்புல. நம்மளுக்கு எதிர்பார்த்தோட அதிகமாகவே பண்ணி கொடுப்பாப்புல. அது காஸ்ட்டும் கம்மி, ரெண்டாவது வேலையும் தரமாக இருக்கும்.
இப்போ நம்ம கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபையும் கேட்டுட்டோம்.
ஓகே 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 ரொம்ப நன்றி நண்பா.
அதை நீங்களுமே லைவாக பார்த்துருந்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி வந்து ஒர்க்கு பண்ணணும், உங்களுக்கு இதே மாதிரியான வேலை பார்க்கணும், கூண்டு சீட்டு ரூஃப் ப்ரூஃப் அடித்து ஃபிட்டிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை.